தவெக பரப்புரைக்கு இசைவு கோரி சேலத்தில் தவெக சார்பில் விண்ணப்பம் அளிக்கப்பட்டிருக்கிறது. டிசம்பர் 4ஆம் நாள் சேலத்தில் பரப்புரை மேற்கொள்ள இசைவு வழங்க வேண்டும். தவெக சார்பில் பரப்புரை பொதுக்கூட்டம் மேற்கொள்ள இசைவு கோரி சேலம் மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் விண்ணப்பம் அளிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். டிசம்பர் 4ஆம் நாள் சேலம் கோட்டை திடல், போஸ் திடல், கெஜல் நாயக்கன்பட்டி ஆகிய பகுதிகளில் பரப்புரை மேற்கொள்ள இசைவு கோரி தவெக சார்பில் விண்ணப்பம் அளிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்த செய்தியை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கரூர் வேலுச்சாமிபுரத்தில் கடந்த டிசம்பர் மாதம் 27ஆம் நாள் நடைபெற்ற தவெக பரப்புரையின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிகழ்வு தொடர்பாக IPS அலுவலர் பிரவீன்குமார் தலைமையிலான சிபிஐ குழுவினர் கரூர் தாந்தோணி மலையில் உள்ள அரசு சுற்றுலா மாளிகையில் தங்கி விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கரூர் உயிரிழப்புகள் தொடர்பான விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் டிசம்பர் 4ஆம் நாள் பரப்புரை மேற்கொள்ள தவெக சார்பில் விண்ணப்பம் கோரப்பட்டிருக்கிறது.